நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கொடும் வெயிலிலும் குவிந்த கூட்டம், குஷியில் அண்ணாமலை. அதனையும் தாண்டி அண்ணாமலை அவர்கள் எதற்காக அரசியலுக்கு வந்திருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் மீது அதிமுக குற்றச்சாட்டு வைக்கின்ற பொழுது, நபர் முதலமைச்சர் ஆபத்துக்கெல்லாம் நான் வரல, இப்போ விட்டால் கூட ஆடு மேய்க்க போயிடுவேன், ஆனால் நான் ஏன் வந்திருக்கிறேன், பாஜகவை ஆட்சி கட்டில் ஏற்றணும். அதனை தாண்டி என்னை போலயே பல தலைவர்கள், மோடி போல, அமித்ஷா போல, நட்டா போல பல தலைவர்களை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும். நான் முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது, என்னை போல் 15 பேர் பாஜக இருக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் கனவுடன் நான் வந்து அரசியலில் பயணிப்பதாக நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எதற்காக அரசியலுக்கு வந்தார், இந்த விஷயங்கள்லாம் கிடையாதுன்னா வேறு எதற்கு? அதுக்கு அண்ணாமலை அவர்கள் நேற்றே கள்ளக்குறிச்சியில் பதில் சொல்லியிருக்கிறாரு, அதையும் பார்க்க போகிறோம். அதனையும் தாண்டி 2024 நாடாளுமன்ற தேர்தல் எதற்கு முக்கியமானது தெரியுமா? குறிப்பாக தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் எதனால் முக்கியம் தெரியுமா? உங்களால் கணிக்கவே முடியாது. அண்ணாமலை அவர்கள் நேற்று கள்ளக்குறிச்சியில் பேசியிருக்காரு, அதை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதனையும் தாண்டி அண்ணாமலை பொறுத்த வரைக்கும், முதல்வர் ஐயா கவர் தான் உங்களுது, காசு எங்களுது தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு கலாய்த்திருக்கின்றார். அதையும் சேர்த்து தரப்போகிறோம். நேற்று சங்கராபுரம், ரிஷிவந்தியம், கள்ளக்குறிச்சி 3 தொகுதியிலும் அண்ணாமலை பேசுகின்ற போது ஒரு ஒற்றுமையை என்னால் பார்க்க முடிந்தது. அங்கே வந்திருக்கிறவங்க மேக்சிமம் வந்து பிஜேபி ஆதரவாளர்களா இல்லை தேமுதிக காரங்களான்னு தெரியலிங்க. கேப்டன் ஐயா என்று சொன்ன உடனே அவ்வளோதானுங்க, உடனே விசில் தத்தம் பறக்குதுங்க. ஸோ கேப்டன் அவர்கள் இறந்த பிறகு நம்ம தமிழக மக்கள் மத்தியிலும் சரி, இளைஞர்கள் மத்தியிலும் சரி, கேப்டனை பற்றியான நல்ல விதமான விஷயங்கள் போய் சேர்ந்திருக்குது. இத்தனை நாளும் கேப்டன் பற்றியான தவறான செய்திகளை மட்டும் கேட்டு கேட்டு பழக்கமடைந்த நம்ம மக்கள், ஊடகங்கள் கேப்டனை பற்றி அவதூறு பரப்பனை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு கேப்டனை பற்றி அவர் இறந்த பிறகு யாருக்கும் போட்டி கிடையாது. இப்போவாவது கேப்டனை பற்றி அவர் கடந்த காலங்களில் செய்த நல்லதை பற்றி பேசலாம் என்பதற்காக சில ஊடகங்கள் கேப்டனை பற்றி உண்மையை உடைத்தது. அது மக்களிடையே போய் சேர்ந்த பிறகு கேப்டனுடைய இமேஜ் ஏறி போச்சு. கேப்டன் இருந்திருந்தால் நல்லாட்சி தந்திருப்பார் போல இருக்குதே அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களிடையே எழுந்திருக்கிறது. அதனால் தேமுதிகவுக்கும் சரி, அதோட அவங்க யார் எந்த கூட்டணியில் இணைகிறாங்களோ சரி, அவங்களுக்கும் வாக்குகள் விழுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனை தாண்டி கேப்டனுடைய குடும்பத்தின் மீதும் ஒரு அனுதாப அலையும் விழுந்திருக்கிறது. அதனால தான் பாருங்க, ரிஷிவந்தியமாக இருந்தாலும், ஏன்னா அந்த தொகுதியில் வந்து நம்ம கேப்டன் அவர்கள் நின்று வெற்றி பெற்றார். ஸோ அந்த பழைய நினைவுகள்லாம் இன்னும் தொண்டர்கள் வச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் கேப்டன் அவர்கள் இறந்த பிறகு ஊடகங்கள் கேப்டனுடைய நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தது தான். நேற்று கேப்டனை பற்றி பேசுகின்ற போது தான் பெரிய ஆரவாரம். சரிங்க, உண்மையாகவே கொடும் வெயிலில் வந்து கூட்டம் குவிந்ததா, அதனால் அண்ணாமலை குஷி ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க அண்ணாமலையே சொல்கிறாரு, கேட்டு வாங்க.
இந்த அற்புதமான யாத்திரை வெயில பொருட்படுத்தாம, எதையும் பொருட்படுத்தாம ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எங்களோடு வந்திருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து.
கேட்டிங்களா இல்லையா? ஏன்னா 12 மணிக்கெலாம் எவனும் பொதுக்கூட்டம் போட மாட்டான். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 9 மணிக்கு நடப்பயணத்தை தொடங்கி 12 மணிக்கு வாகனத்திலிருந்து பேசுகிறாருங்க. கிட்டத்தட்ட 1 மணியாக கூட ஆகிட்டு இருக்கும். இந்த 1 மணி வெயிலில் குழந்தைய வச்சுக்கிட்டு பெண்கள் நிற்கிறாங்க, முதியவர்கள் இருக்கிறாங்க, மாணவர்கள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க, ஸோ பிஸ்னஸ்மேன் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் என்ன பேசுகிறான்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல நின்று கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த வெயில் தருணத்தில் உண்மையாக 10 பேர் இருந்தால் கூட அது பெரிய கூட்டம் தான். நமக்கு தெரிந்து அரசியல் வரலாற்றில் மாலை நேரத்தில் தான் கூட்டம் நடக்கும், இல்லை இரவு நேரத்தில் தான் கூட்டம் நடக்கும். ஏன்னா எல்லா பணிகளும் முடிச்சுட்டு ஏப்பா கூட்டம் நடக்குதாம்பா போய் பார்த்துட்டு வரலாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, நீங்கள் அதிமுக திமுக கூட்டத்துக்கு வந்துருங்க அப்படின்னு ஆட்களை கூப்பிட்றவங்க கூட, ஏப்பா வேலை இருக்குது அப்படின்னா, ஏப்பா 5 மணிக்குள்ள கூட்டம் நடக்க போகுது, இல்லை 6 மணிக்குள்ள கூட்டம் நடக்க போகுது, அப்படிலாம் நான் வேலையை செய்ய போகிறேன், அட வண்டியில் ஏறிக்கணும்ப்பா, வண்டி தான் சும்மா வருது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வச்சு கூப்பிட்டு வருவாங்க. அந்த கூட்டம் 5 மணிக்கு தொடங்கும் என்றாலும் கூட 8 மணிக்கு தொடங்கும். அதனால் இரவு பொழுதுல ஓய்வாக இருப்பதனால கூட்டத்துக்கு போயிட்டு வரலான்ட்டு வருவாங்க. ஆனால் வெட்ட வெயிலில் 1 மணிக்கு வாகனத்தில் நின்று பேசுகிறாரு. காலையில் 9 மணிக்கு அண்ணாமலையுடன் முண்டி அடிச்சுன்னு கூட்டமானது நடந்து வருகிறது. ஸோ இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கின்ற போது அண்ணாமலை குஷியாக இருக்காதா? என்ன மாதிரி வெட்ட வெளியில் வெயிலில் உக்காந்துக்கின்னு எவன் பேசுவான்? அதே மாதிரி தான் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதன் காரணமாகத்தான் அத்தனை கூட்டமும் அந்த இடத்துல வெயில் தருணத்திலும் குவிந்தது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம அண்ணாமலையை கண்டித்து முற்போக்கு எழுத்தாளர் சங்கமானது ஒரு கூட்டம் நடத்தியது. அந்த கூட்டத்தை பற்றி கிட்டத்தட்ட 4 நாட்கள் அண்ணாமலை தவறாக பேசி போட்டார் பத்திரிகையாளர்களை, அதனால் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது, திருவள்ளூர் கோட்டத்தில் எக்கச்சக்கமான கூட்டம் குவிய போகிறது, அண்ணாமலை இதோடு பேசவே முடியாது, பாருங்க எந்த அளவுக்கு கூட்டம் குவிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகமானது முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கமானது அண்ணாமலைக்கு எதிராக நடத்தப்படுகின்ற கண்டன கூட்டத்தை பற்றி அனுதினமும் செய்தி ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது அண்ணாமலை மீது இருக்கின்ற வெறியின் காரணமாக அரசியல் களத்திலும் சரி பத்திரிகை துறையிலும் சரி அடையாளமில்ல ஆட்கள்லாம் வந்து அடையாளப்பட்டாங்க. தினந்தோறும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. அப்படி பேசி பேசியே அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு விளம்பரத்தை தந்தாலும் மொத்தமாக கேமராமேன்கள் ஒரு 50 பேர், அசிஸ்டண்ட்டுகள் ஒரு 50 பேர், அங்கே வந்து நின்ன மக்கள் 10 பேர், கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவங்க 50 பேர், மொத்தமாக சேர்த்தா 200 பேர் கூட இருக்க மாட்டாங்க. இவ்வளோ பெருசாக பேசின ஊடகங்கள் கடைசியில் 50 பேர் தான் வந்தாங்கன்ற விஷயத்த சொல்லலை. இவ்வளோ நாள் பேசியும் 50 பேர் தான் வந்தாங்கன்னா அந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துக்கு ஆதரவு இல்லை என்று தான் அர்த்தம். ஆனால் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை பற்றி ஏதாவது ஒரு ஊடகம் பேசுதா?
இல்லை அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் என்ன பேசினார் என்பதை பற்றி ஏதாவது ஒரு ஊடகம் பேசுதா? பேசுறதே கிடையாது. இப்படி இருட்டடிப்பு செய்கின்ற போது கூட என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் வெட்ட வெயிலில், அதுவும் கொடும் கொளுத்தும் வெயிலில் குழந்தையுடன் வந்து பெண்கள்லாம் நிற்கிறாங்கன்னா அந்த கூட்டத்தை பார்த்தா நம்மளுக்கெல்லாம் ஒரு உத்வேகம் வருமா இல்லையா? இன்றைக்கு நவீன உலகம் ரொம்ப வேகமாக நகர்கிறது, பரபரப்பாக இருக்கின்ற இந்த சூழ்நிலை நம்முடைய கருத்தை கேட்பதற்கு யாருமே கிடையாது, நம்முடைய கவலையை கேட்பதற்கு யாருமே கிடையாது. நம்ம வந்து தனியாக உக்காந்து செல்போனை பார்த்து பார்த்து எல்லாரும் தனிமைப்பட்டு போயிட்டோம். துணையே தேவையில்லாத ஒரு நிலை ஏற்பட்டு போச்சு. கஷ்டம் வருகின்ற போது நம்ம கவலை யாராவது கேட்பானா என்று நம்ம என்ன தோன்றுகிறது நமக்குள்ள. அந்த தருணத்தில் எவனா ஒருத்தன் வந்து நம்முடைய எண்ணங்களை கேட்கிறான்னு வச்சுங்க, அவனே தெய்வமாக இருப்பான். அந்த காலத்தில் இருக்கிற நாம நெட்ட வெயிலில் இவ்வளோ கூட்டம் கூடி இருக்குன்னா அண்ணாமலை அதை பார்த்து குஷி அடைய மாட்டாரா? ஊடகங்கள் புறக்கணிப்பு, ஊடகங்கள் எதிர்மறையான விமர்சனங்கள், மோடி எதிர்ப்பு, அண்ணாமலையை பற்றி எந்த கட்சி தான் தப்பாக பேசல? கூட்டணி கட்சிகள் பாஜகவுடன் இணைய போகுது என்றாலும் கூட மத்திய அரசாங்கத்தை விமர்சிக்கின்றோம் என்ற போர்வையில் அண்ணாமலை விமர்சிக்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் பாஜக தவிர்த்து மீதி எல்லா கட்சிகளும் பயங்கரமான விமர்சனம் வைக்கின்ற பொழுது கூட இந்த மக்களுடைய நம்பிக்கை வீழாமல் இருக்கிறது, அண்ணாமலை மீது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதனால தான் கொடும் வெயிலிலும் கூட இவ்வளோ கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கூடி இருக்குது. அதை பார்த்தோன்னே குஷி ஆயிட்டாரு. சரி, இந்த கூட்டத்தை பார்த்து குஷியான அண்ணாமலை அவர்கள் எதற்காக நான் அரசியலுக்கு வந்தேன் என்றதை சொல்றாரு, கேட்டு வாங்க.
ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அன்பு மழையை அதிகமாக பொழிந்து யாத்திரையினுடைய கடைசி கட்டத்திலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது என்னை எது அரசியலை நோக்கி ஈர்த்ததோ உங்களை பார்க்கும் பொழுது அந்த ஈர்ப்பு இன்றும் அப்படியே இருக்குதுங்க ஐயா. குறிப்பாக தமிழகத்திலே நல்ல ஒரு ஆட்சி, நல்ல ஒரு கட்சி, ஊழல் என்கின்ற வார்த்தை நம்முடைய சமகாலத்திலே கேட்கக்கூடாது. எத்தனையோ நாடுகள்ல ஊழல் என்கின்ற வார்த்தையே இல்லைங்க. ஐரோப்பிய நாடுகள்ல பல நாடுகள்ல கிடையாது. ஊழல் என்கின்ற வார்த்தையை நம்முடைய சமகாலத்திலே நம்முடைய அகராதியிலிருந்து எடுக்க வேண்டும். ஏழை என்கின்ற வார்த்தையை நம்முடைய அகராதியிலிருந்து எடுக்க வேண்டும். அதையெல்லாம் தாண்டி நம்மை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் நம்முடைய சேவகர்களாக இருக்க வேண்டும், நமக்கு சேவை செய்ய வேண்டும். இந்த மூன்று தான் ஐயா என்னை அரசியலை நோக்கி ஈர்த்தது, அரசியல் நோக்கி அழைத்துக் கொண்டு வந்தது. மேடையில் இருக்கக்கூடிய பல தலைவர்களும் கூட அதற்காகத்தான் அரசியலில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்.
இதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் தேவையா? தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேங்க. அதனையும் தாண்டி கவர் எந்தே ஆனால் கேஷ் உந்தே அப்படின்னு சொல்வதற்கு ஓப்பனாக தமிழகத்தில் யாரும் கிடையாது, குறிப்பாக ஆளுங்கட்சி கிடையாது. அதனால் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு,
அந்த 6000 ரூபாய் கொடுத்தது மோடி, கவர் கொடுத்ததுதான் ஸ்டாலின் ஐயா.
கவர் ஐயா, அந்த 6000 ரூபாய் போடுற கவர் ஸ்டாலின் ஐயாது, கவருக்குள்ள இருக்கக்கூடிய பணம் நம்மளுது. இந்த அந்த காலத்து படத்துல சொல்லுவாங்க, மாப்பிள்ளை அவருங்க ஆனா சட்டை என்னோடது அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு தமிழகத்துல நம்முடைய திட்டங்களை எல்லாம் உங்களிடம் தடுப்பதற்காகவே திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி இங்க இருக்குதுங்க.
வெள்ள நிவாரண நிதி கொடுத்தாங்க. அவர் மஞ்சப்பையிலையோ கவர்லையோ போட்டு கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்ல. அந்த கவர் மட்டும்தான் நம்ம முதலமைச்சர் ஐயாவது. அது உள்ளே இருக்கின்ற பணம் ஒட்டுமொத்தமாக மோடி இது அப்படின்னு சொல்கிறார். இங்கே வருகின்ற நலத்திட்டங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடையது என்று ஸ்டிக்கர் ஒட்டிட்டு கடைசியில் அதனுடைய பலனை அறுவடை செய்வது என்பதோ திமுக தான். ஏன்னா பல நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்காக பாஜக கொண்டு வந்து சேர்க்குது. ஆனால் பாஜக என்ன சொல்கிறாங்களோ அதை மக்களிடையே ஊடகங்கள் கொண்டு போய் சேர்ப்பது கிடையாது. கடந்த காலத்தில் இருந்த பாஜக நிர்வாகிகள் கூட கோயிலை பற்றி பேசினாங்க, பிராமணர்களை பற்றி பேசினாங்க, திமுக பரப்புகின்ற அவதூறுகளுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் மோடி அவருடைய நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு செயல்படலை. அதனால் இந்த 10 ஆண்டு காலத்தில் மோடி அவர்கள் என்ன நலத்திட்டங்களை பண்ணியிருக்கார் என்பதையும் தாண்டி தமிழகத்துக்கு தமிழக மக்களுக்கு இண்டிவிஜுவலாக என்ன பண்ணியிருக்கார் என்பதை பற்றி கொண்டு போய் சேர்க்கிறாருங்க. கவர் மட்டுமே உண்மையாக முதலமைச்சர் ஐயாவதா இல்லை கேஷும் சேர்த்தா அப்படின்னு பார்க்கும்போது ரேஷன் கடையை பற்றி பேசுகிறாருங்க. ரேஷன் கடையில் கொடுக்கின்ற அரிசியை பொறுத்த வரைக்கும் கிலோ 34 ரூபாய்க்கு வாங்கப்படுகிறதான். 2 ரூபா தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போட்டு வாங்குதான். மீதி விவசாயிங்கிட்ட 32 ரூபாய் கொடுத்து வாங்குவது மத்திய அரசாங்கம். ஆனால் ரேஷன் கடையில் மோடி போட்டால் கூட இருக்காது. நம்மெல்லாம் 32 ரூபா கொடுத்து அரிசியை வாங்கி 2 ரூபாய்க்கு தமிழக அரசாங்கம் வாங்கி அதை தமிழக மக்களிடையே கொடுத்து நாங்கள் இலவசமாக அரிசி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு மார்த்தட்டி வாக்கு வாங்கிக்கிறாங்க. யூரியா மூட்டை 3000 ரூபா, 50 கிலோவோ 45 கிலோவோ. ஆனால் அதை 245 ரூபாய்க்கோ 250 ரூபாய்க்கோ ஒரு மூட்டை கொடுக்குறோம். கிட்டத்தட்ட நம்ம 2500 ரூபாய்க்கு மேலாக மானியம் கொடுக்குறோம். 3000 ரூபாய்க்கு வாங்கி எவனா 245 ரூபாய் கொடுப்பானா? அவ்வளோ விவசாயிகளுக்கு நலத்திட்டங்களை தரும். அதோட கிசான் சம்மான் திட்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த 6000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயம், இது வரைக்கும் திமுக 1000 ரூபாய் தந்ததை விட பல ஆயிரம் ரூபாய் நாம் தந்திருக்கிறோம். நம்ம விளம்பரப்படுத்தலை, விவசாயிகளுடைய பலனடைகின்ற விஷயத்தை சொல்லலை. அதே மாதிரி விஸ்வகர்மா திட்டத்தில் நாம் வாரி தருகின்றோம் லோனு 1 லட்சம் 1 லட்சம் சொல்லிவிட்டு எளிய தொழில் செய்கிறவங்களுக்கு, பாரம்பரிய தொழில் செய்கிறவங்களுக்கு இப்படியெல்லாம் வட்டி இல்லாமல் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்றோம். ஆனால் இவையெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி திமுக நாங்கள் தர்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அதனுடைய பலனை அறுவடை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஐயா அவர்கள் கவர் போடுறாரு, நாங்கள் காசு போடுறோம், யாருக்கு நீங்கள் ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னு கேட்டவர் கடைசியாக வந்து 2024 தேர்தல் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. எதுக்கு முக்கியமா அவரே சொல்கிறார், கேட்டுவாங்க.
ஆனா அந்த 2024 ஏன் முக்கியமான தேர்தல் என்றால், இன்னைக்கு மோடி ஐயா இருக்கிறனாலதான் தமிழ்நாட்டுல திமுக காரங்க கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருக்கிறாங்கம்மா.
35 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா?
அண்ணாமலை சொல்லுவார், இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் யாருக்கு எதிரானது தெரியுமா? சாதி அரசியல், மத அரசியல், ஊழல், வாரிசு அரசியல். ஸோ வளர்ச்சி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக சுரண்டுகிறது, பாரம்பரியத்தை மழுங்கடிக்க செய்யக்கூடிய, பாரம்பரியத்தை அழிக்கக்கூடிய, ஆன்மீகத்தை ஒட்டுமொத்தமாக அகற்றக்கூடிய இந்து விரோத போக்குக்கு எதிரான நாடாளுமன்ற தேர்தல் இது. இந்த மாதிரி ஆட்கள் வேணுமா, இல்லை எல்லா நற்பண்புகளும் திறமையும் வாய்ந்த மோடி வேண்டுமா? இது ரெண்டு தான் இன்றைக்கி தமிழக மக்கள் மத்தியில் முன்வைக்கப்படுகின்ற ஒன்று. எந்தவித திறமையும் இல்லாமல் அனுபவமும் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் பிறந்தார்கள், அவங்க அப்பா முதலமைச்சராக இருந்தார்கள் என்பதற்காக அரசியல் களத்தில் வந்து மோடி அவர்களை எதிர்க்கின்றார்களே, அவங்களுடைய அரசியல் வேணுமா, இல்லை 50 ஆண்டு காலம் அரசியல் களத்தில் பண்பட்டு பிறகு ஆட்சிக்கு வந்த மோடி முக்கியமா? நலத்திட்டங்கள் வேணுமா, இல்லை வாரிசு அரசியல் வேண்டுமா, ஊழல் வேண்டுமா, பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னார். ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டேட்லேயும் சரி சென்ட்ரல்லையும் சரி ஊழல் பண்ணாமல் இருக்காது. மோடி வந்ததுனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க, அதனால் திமுகவை அடக்கி வைக்க வேண்டும் என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப முக்கியம், அதுக்கு மோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். கடந்த காலங்களில் அப்படியா நடந்துக்குச்சு திமுக அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2006லேருந்து 2011 வரைக்கும் திமுக ஆட்சி இருந்ததுங்க. பிறகு ஜெயலலிதா ஆட்சி வந்தாங்க. வந்த உடனே அவங்க ஒரு அமைப்பை தோற்றுவித்தார்கள். என்ன அமைப்புன்னு கேட்டிங்கன்னா, நில அபகரிப்பு புகார். திமுக ஆட்சியில் எங்கேயாவது நடந்திருந்தால் நீங்கள் புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பையே உருவாக்குனாங்க. ஸோ தமிழகத்திலிருந்து எல்லா பகுதியிலும் திமுக காரங்க நில அபகரிப்பு பண்ணிட்டாங்க என்ற புகாரானது குவிந்தது. ஸோ அந்த அளவுக்கு 2006 2011 அடாவடி செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி தான் 2004லேருந்து 2014 வரைக்கும் திமுக மத்தியில் அங்கம் பெற்றிருந்தது காங்கிரசுடன். 2G வழக்கு நமக்கு எல்லாம் நினைவு இருக்கும். தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஆடியோ வெளியிட்டு இருக்காரு. ஸோ இப்படி மத்தியில் இருந்தாலும் சரி மாநிலத்தில் இருந்தாலும் சரி காங்கிரஸும் திமுகவும் கைகோர்த்து கொண்டால் அடங்கவே மாட்டாங்க, அள்ளி பாக்கெட்டில் போட்டுக்குவாங்க. ஸோ அவங்களையெல்லாம் அடக்கி வைக்க வேண்டும் என்றால் மோடி தான் வரணும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. சரிங்க, நேற்று என் மண் என் மக்கள் நடைப்பயண நிகழ்ச்சியில் பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளில் சிலவற்றை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி.